நேற்று இந்த இறால் எப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கணும்னு சொல்லிட்டு நான் வீடியோ போட்டிருந்தேன். இன்றைக்கி நான் இதை சமைக்க போகிறேங்க. நல்லா கட்டி பிடிச்சி போய் இருக்குது. இதை எப்படி ஈஸியாக இலக்கி எடுக்கலாம் அப்படிங்கிறது பார்க்கலாம். பொதுவாக நான்வெஜ்ஜை ஃப்ரீசரில் வச்சுட்டு சமைக்க எடுக்கும்போது அது உருகி வர்றதுக்கே 2 மணி நேரம் கிட்ட ஆகுங்க. நான் சொல்கிற டிப்ஸை மட்டும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். 20 நிமிஷத்தில் சட்டு புட்டுன்னு உருகி வந்துருங்க. முதல்ல ஒரு பெரிய பாத்திரத்தில் நிறைய தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து விட்டுறலாம். இப்போ எடுத்து வச்சிருக்க இறாலை அதில் போட்டுட்டு உப்பு தண்ணியை எல்லா பக்கம் படுற மாதிரி நல்லா தெளித்து விட்டுக்கிறேன். கொஞ்ச நேரம் தண்ணியில் அப்படியே விட்டுட்டு நீங்கள் எடுத்து பாருங்கள், அது தனித்தனியாகவே அழகாக பிரிஞ்சு வந்துடும். இறால் க்ளீன் பண்ணுறது ரொம்பவே ஈஸி தாங்க. ஆனால் நிறைய பேருக்கு எப்படி க்ளீன் பண்ணணும் அப்படிங்கிறதே தெரியாமல் இருக்குது. ஃபஸ்ட்டு தலைப்பகுதியை பிச்சு விட்டுட்டு வயிற்று பகுதிக்கு மேலே இருக்கிற தோலை எடுத்து விட்டுட்டு வால் பகுதியும் இழுத்து விட்டோம்னா போதுங்க. கூடவே மேலேருந்து கீழே வரைக்கும் நல்லா கீறி விட்டுட்டு உள்ளே இருக்க குடலை எடுத்து விட்டால் நல்லா க்ளீனாகி வந்துருங்க. இப்போ இதோட வாஷ் பண்ணுற ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா கல்லுப்பும் மஞ்சள் பொடியும் போட்டு நல்லா அந்த வழுவழுப்பு தன்மை போகிற வரைக்கும் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கிறணும். தண்ணியில் போட்டு அலசி எடுக்கும் போது வெள்ளை கலரில் தண்ணி வந்து மாறணுங்க. அந்த அளவுக்கு நம்ம அலசி எடுத்தால் தான் சுத்தமாக இருக்குன்னு அர்த்தம். இன்னுமே நிறைய டிப்ஸ் வந்து உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணிக்கோங்க.